ஃபாக்ஸ்கான் விவகாரத்தில் திமுக அரசின் பித்தலாட்டங்கள் அம்பலமாகியுள்ளது. வெளிநாட்டு நிறுவனமான ஃபாக்ஸ்கான் தமிழ்நாட்டில் பதினைந்து ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப் போகிறது. இதனால் தமிழ்நாட்டில் பதினான்கு ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்று ஸ்டாலின் அரசு அறிவிப்பு வெளியிட்டது. ஆனால் இது அத்தனையும் வெற்று விளம்பரமே என்பது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. தமிழ்நாட்டில் பதினைந்து ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்வது குறித்து எந்தவித பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என ஃபாக்ஸ்கான் நிறுவனம் வெளிப்படையாகவே அறிவித்துள்ளது. ஆந்திராவில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சியில் எண்பதனாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்கிறது கூகுள் நிறுவனம். ஆனால் தமிழ்நாட்டிலோ பதினைந்து ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யக்கூட வெளிநாட்டு நிறுவனங்கள் முன்வராத நிலையில்தான் இந்த திராவிட மாடல் அரசின் லட்சணம் உள்ளது. கோட் சூட் மாட்டிக்கொண்டு வெளிநாடுகளுக்கு குடும்பத்துடன் சுற்றுலா சென்றுவிட்டு தமிழகத்திற்கு பல கோடி முதலீடுகளை ஈர்த்து விட்டேன் என பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை ஏமாற்றியுள்ளார் ஸ்டாலின். இனியும் இந்த விளம்பர மாடல் அரசு நமக்கு தேவையா என்பதை சிந்தியுங்கள் மக்களே.